தன்னை ஒரு மருத்துவர் என்று அடையாளப்படுத்தி மக்களுக்கு சிகிச்சை வழங்கி வந்த போலி மருத்துவர் ஒருவர் போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 3 வருடங்களாக தன்னை மருத்துவராக அடையாளப்படுத்தி குறித்த நபர் பொதுமக்களுக்கு சிகிச்சை மேற்கொண்டு வந்திருக்கிறார். தரமற்ற உணவுப் பொருட்களை வாங்கி உண்ணும் போது அதனாலேயே பலவிதமான நோய் தொற்றுக்கள் ஏற்படுகின்றது. இங்கு சிகிச்சை வழங்கும் ஒரு நபர் தன்னை மருத்துவராக அடையாளப்படுத்தி மக்களுக்கு சிகிச்சை வழங்கி இருக்கிறார். ஆனால் உண்மையில் அவர் மருத்துவர் அல்ல. என்ன நடந்தது என்பது குறித்து இந்த காணொலியில உங்களோட முழுமையாக பகிர்ந்து கொள்ள போகிறேன். வணக்கம், நான் திவாரகா. சப்ஸ்கிரைப் பண்ணாம காணொலியை பார்த்து கொண்டிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்கள். கிட்டத்தட்ட 3 வருடங்களாக தன்னை மருத்துவர் என்று அடையாளப்படுத்தி கொண்ட நபர் ஒருவர் மக்களுக்கு தொடர்ச்சியாக சிகிச்சை வழங்கி வந்திருக்கிறார். இவர் ஒரு போலியான மருத்துவர். உண்மையிலேயே இவர் மருத்துவர் கிடையாது. அப்படி இருக்கையில 3 வருடங்களாக மக்களுக்கு சிகிச்சை வழங்கி கொண்டு வந்திருக்கிறார். இப்படி ஒரு நபர் மக்களுக்கு சிகிச்சை வழங்குகிறார். இவர் உண்மையிலேயே மருத்துவர் இல்லை, போலியான மருத்துவர் என்று சொல்லி ரகசிய தகவல் ஒன்று குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்திருக்கிறது. அவர்கள் குறித்த நபரிடம் வந்து விசாரணை செய்திருக்கிறார்கள். உங்களுடைய மருத்துவ அடையாள அட்டையை தாருங்கள், நீங்கள் மருத்துவ விடுதி நடத்துவதற்கான அனுமதி அட்டை போன்றவற்றை தாருங்கள் என்று சோதனையிட்ட போது அங்கு எந்த விதமான ஆதாரங்களும் கிடைக்கவில்லை. அவர் முற்றுமுழுதாக ஒரு போலியான மருத்துவர் என்று சொல்லி போலீசாரின் விசாரணைகளில தெரிய வந்திருக்கிறது. தற்போது குறித்த நபர் கைதும் செய்யப்பட்டிருக்கிறார். அதேவேளை பாத்தீங்க என்று சொன்னா அவர் உயர்தரத்தில மருத்துவத்துறையை தெரிவு செய்து அந்த துறையில தானா கல்வி கற்றவராம். இருப்பினும் அவரால மருத்துவத்துறைக்கு தேவையான வெட்டுப்புள்ளியை பெற்று பல்கலைக்கழகத்திற்குள் நுழைய முடியவில்லை. ஆகையாலே அவர் என்ன செய்திருக்கிறார் என்றால், தன்னுடைய செம்மனோடை பகுதியான ஊரில ஒரு மருத்துவ சிகிச்சை நிலையம் ஒன்றை திறந்திருக்கிறார். அதே சமயம் கண்டிக்கு போய் மருத்துவம் தொடர்பான ஒரு கற்கை நெறியையும் கற்று வந்திருக்கிறார். கண்டிக்கு சென்று படிக்கிறது, பிறகு வீட்டில வந்து மருத்துவ சிகிச்சை நிலையம் நடாத்துறது போன்ற செயற்பாட்டிலே அவர் தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவர் என்ன செய்திருக்கிறார் என்றால், தான் ஒரு மருத்துவர் போன்று காண்பிப்பதற்காக மருத்துவர் போன்ற ஆடையை அணிந்து அந்த புகைப்படங்களை சமூக வலைத்தளத்தில போலியான ஒரு முகநூல் கணக்கை உருவாக்கி அதன் மூலம் பதிவேற்றி வந்திருக்கிறார். இதனூடாகவும் மக்களை அவர் நம்ப வைப்பதற்கான ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார். தன்னை ஒரு மருத்துவராக சமூக வலைத்தளங்களிலையும் அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கண்டி பெல்லேகல மருத்துவ பீட மாணவன் என்று சொல்லி முகநூல்லையும் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 3 வருடங்கள் தொடர்ச்சியாக சிகிச்சை வழங்கியிருக்கிறார். சாதாரணமாக காலாவதியான பொருட்களையோ அல்லது ஒரு மருந்தை நாங்கள் தவறுதலாக எடுத்துக்கொண்டாலோ அதனூடாக ஏற்படுகின்ற பக்க விளைவுகளாக இருந்தாலும் சரி, அந்த மருந்தூடாக ஏற்படுகின்ற பாதிப்புகள் கூடுதலாக பெருமளவில் சில பேருக்கு இருக்கும். அப்படி இருக்கையில இங்கு உண்மையில் அவர் முற்றுமுழுதாக ஒரு மருத்துவரே இல்லை. அப்படி இருக்கையில எப்படி 3 ஆண்டு காலமாக மக்களுக்கு தொடர்ச்சியான ஒரு சிகிச்சையை வழங்கி வந்திருக்கிறார்? ஒருவர் தான் மருத்துவர் இல்லை, மருத்துவ நிலையம் நடத்துவதற்கான எந்த விதமான அனுமதிகளும் இல்லாமல் எப்படி ஒரு சிகிச்சை நிலையத்தை தொடர்ச்சியாக நடாத்த முடியும்? பதிவு செய்யாமல் ஒரு மருத்துவ சிகிச்சை நிலையத்தை இலங்கையில நடத்தலாமா? சாதாரணமாக எல்லோரும் மருத்துவ சிகிச்சை நிலையம் நடாத்தி அதனூடாக மக்களுக்கு சிகிச்சை வழங்கி வந்தால் அதை யாரும் வந்து கேள்வி கேட்க மாட்டாங்களா? இது பதிவு செய்யப்பட்டதா அல்லது உண்மையிலேயே இது மருத்துவ சிகிச்சை நிலையமா என்று கண்காணிக்க மாட்டார்களா? அந்த அளவிற்கு இலங்கையில சட்டம் மோசமான நிலையில இருந்திருக்கிறது. 3 ஆண்டு காலமாக ஒரு போலி மருத்துவர் மக்களுக்கு சிகிச்சை வழங்கி கொண்டு வந்திருக்கிறார். இதனை யாருமே கண்டுபிடிக்கல, மக்களும் அங்க சிகிச்சை பெற போயிருக்கிறாங்க. இப்படி இருக்கையில தற்போதுதான் அவர் போலியான மருத்துவர் என்பது கூட தெரிய வந்திருக்கிறது. அந்த அளவிற்கு நம்மளுடைய நாட்டில சட்ட நடவடிக்கைகள் எவ்வளவு மோசமாக இருந்திருக்கிறது என்பது தெரிய வந்திருக்கிறது. சாதாரணமாக ஒரு உணவகத்தை ஆரம்பிப்பதென்றாலே அதற்கு நிறைய நடைமுறைகளை பின்பற்ற வேண்டி வரும், பதிவு செய்ய வேண்டி வரும், சுகாதார அதிகாரிகள் வந்து பரிசோதிப்பார்கள். இப்படி நிறைய விடயங்கள் இருக்கையில ஒரு மருத்துவ சிகிச்சை நிலையம் நடத்துவதற்கு அந்த மருத்துவ சிகிச்சை நிலையம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை கூட கண்டுகொள்ளாமல் இருந்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். எந்த அளவு ஒரு மோசமான சூழ்நிலையில நம்முடைய நாடு இருந்திருக்கிறது. இப்போது இப்படி யாரும் மருத்துவ சிகிச்சை நிலையம் நடாத்துகிறார்களா அல்லது இன்னும் இப்படி போலி மருத்துவர்கள் போலியாக வேறு எதுவும் தயாரித்து விற்பனை செய்கின்றவர்களும் இருக்கிறார்களா என்பது தெரியவில்லை. சில வேளைகளில இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் மக்களுடைய உயிரை கெடுக்கிற அளவிற்கு நீங்கள் எந்த விதமான மோசமான செயல்களிலையும் ஈடுபடாதீர்கள். சரியாக முறைப்படி மருத்துவத்தை கற்காத ஒருவர் தற்போது ஒரு பல்கலைக்கழகத்துல கற்றுக்கொண்டிருந்தாலும் அவர் உண்மையிலேயே ஒரு மருத்துவ சிகிச்சை நிலையம் ஆரம்பித்து மக்களுக்கு சிகிச்சை வழங்கலாமா இந்த நாட்டில? அப்படி சிகிச்சை வழங்கினால் அது மக்களுக்கு பாதிப்பாக இருக்குமா? இதையெல்லாம் தெரிந்து கொண்டு அவர்கள் செயற்பட வேண்டும். உண்மையிலேயே மக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்துகின்ற எந்த விதமான சட்ட விரோத செயல்களிலேயும் ஈடுபடாதீர்கள். அதனால உங்களுக்கும் பாதிப்பு ஏற்படும். இப்போது குறித்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு 33 வயசு. இனி அவர் குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகளாலும் குறிப்பிட்ட பிரதேசத்தை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகளாலும் இணைந்து விசாரணைக்குட்படுத்தப்பட இருக்கிறாராம். அது மட்டுமல்லாது அவர் மருத்துவ சிகிச்சை நிலையம் நடாத்திய இடத்தில ஏராளமான மருந்து பொருட்களும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இனி அவற்றையெல்லாம் பரிசோதனைக்குட்படுத்த போகிறார்கள். ஆகையால இப்படியான தேவையற்ற செயல்களில ஈடுபடாமல் ஒரு தொழிலை முற்றுமுழுதாக நீங்கள் கற்று தேர்ந்தால் பிறகு அதனை சட்டபூர்வமாக கொண்டு நடாத்துவது மிகவுமே பயன் தரும். இப்போது மருத்துவ சிகிச்சை நிலையம் நடாத்தியவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்போது குறித்த நபர் சிறையில அடைபட வேண்டிய சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்கிறார். எதையுமே சிந்தித்து செயற்பட்டால் பிரச்சனைகளை தவிர்த்துக் கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாம காணொலியை பார்த்து கொண்டிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்கள்.